அரசு பள்ளியில் படித்து அரசின் மதிய உணவை சாப்பிட்டு தற்போது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன். மயிலாடுதுறையில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் துவக்க விழாவில் எம்பி சுதா பெருமிதம். மயிலாடுதுறையில் உள்ள தருமபுரம் ஞானாம்பிகை அரசு மகளிர் கல்லூரியில் மயிலாடுதுறை மாவட்ட நிர்வாகம் மற்றும் வேலைவாய்ப்பு மையம், தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் ஆகியவை இணைந்து நடத்திய தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜ்குமார், நிவேதா முருகன், பன்னீர்செல்வம் மற்றும் எம்பி சுதா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். தொடர்ந்து திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்திருந்த 100க்கும் மேற்பட்ட முன்னணி தனியார் துறை நிறுவனங்கள் பங்கேற்றன. மேலும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இம்முகாமில் கலந்து கொண்டு பயனடைந்தனர். முன்னதாக மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் சுதா பேசுகையில், கல்வி கண் திறந்த காமராஜர் கொடுத்த கல்வியால் தான் இன்று நான் அரசு பள்ளியில் படித்து அரசு வழங்கிய மதிய உணவை சாப்பிட்டு பாராளுமன்ற உறுப்பினராகி இருப்பதாக தெரிவித்தார். கடந்த 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு தேர்தல் அறிக்கையில் பாஜக வருடத்திற்கு 2 கோடி வேலைவாய்ப்பு இளைஞர்களுக்கு உருவாக்கி தருவேன் என பிரதமர் மோடி வாக்குறுதி அளித்திருந்தார். தற்போது 10 வருடங்களை கடந்த நிலையில் 20 கோடி வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி இருக்க வேண்டும் என்றும், ஆனால் 12 கோடி இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இழந்து இருப்பதாகவும் கூறினார். இதுவே மத்திய அரசின் சாதனை எனவும் தெரிவித்தார்.